ஸோ கைஸ், சோசியல் மீடியாஸில் ஒரு சில தற்குறிங்க பார்த்தோம்னா, அதாவது அரசியல் தெரியும் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் இருந்துட்டு அதை பற்றி துளி கூட தெரியாமல் பார்த்தோம்னா முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்கிறவங்க தான் அந்த அரசியல் தற்குறிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேர் பார்த்தோம்னா தளபதிக்கு அரசியல் அறிவுங்கிறதே கிடையாது, அரசியல் பின்புலனும் கிடையாது அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அரசியல் பின்புலன் எதுவும் இல்லாமல் அரசியல் பற்றி தெரியாமல் ஒரு கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சு மக்களுக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் படித்தது பார்த்தோம்னா சின்ன வயசில் அரசியல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணுறது அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ அது மட்டும் அரசியல் கிடையாது, மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரியும் இருக்கணும், பண்ணாத மாதிரியும் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தோம்னா மக்கள் வந்து இறங்கி போராட விடணும், அதே மாதிரி போராட்டத்தை தடுத்து நிற்கிறதுக்கு நம்மளும் முன்னாடி நிற்கணும். அதாவது செஞ்சதை செய்யலைன்னு சொல்லணும், செய்யலைங்கிறத செஞ்சேன்னு சொல்லணும். இதுதான் அரசியல் அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் விஜய் அவர்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா உருட்டுறது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உருட்டுனா உருட்டு, உலகமாக உருட்டுனா உருட்டுனா தான் பார்த்தோம்னா ஒரு அரசியல்வாதியாக மாற முடியும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த உருட்டுலாம் தளபதிக்கு தெரியாது. அவர் பார்த்தோம்னா நேர்மையான முறையில் அரசியல் பண்ண வர்றாரு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அரசியல் பின்புலன் எதுவும் இல்லாமல் அரசியல் பற்றி தெரியாமல் அரசியலுக்குள்ளே யாருமே வர முடியாது. இது வந்து சினிமா கிடையாது, பொழுதுபோக்கு கிடையாது, இது வந்து அரசியல் மக்கள் சேவை பண்ணுற இடம் அப்படிங்கிறத தளபதி தனியாகவே குறிப்பிட்டிருக்காரு அந்த ப்ரெஸ் ரிலீஸில். அரசியல் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால் பார்த்தோம்னா சினிமாவில் இருந்துட்டு இதை வந்து நான் பண்ண முடியாது அப்படின்னா சினிமா விட்டே ஒதுங்கியிருக்காரு. ஒருத்தர் சினிமாவையே தூக்கி போட்டு அரசியலுக்குள்ளே வர்றாரு அப்படின்னா அவருக்கு அரசியல் பற்றி எப்படி தெரியாமல் இருக்கும். இதில் பார்த்தோம்னா பக்காவாக க்ளீனாக முடிவெடுத்திருக்கிற ஒரே ஹீரோ பார்த்தோம்னா நம்ம தளபதி தான். இது வரைக்கும் அரசியலுக்குள்ளே வந்திருக்கிற நிறைய ஹீரோஸ் பார்த்தோம்னா அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. சினிமா ப்ளஸ் அரசியல் அப்படின்னு ரெண்டுலேயும் தான் இருக்காங்க. ஆனால் தளபதி அந்த மாதிரி கிடையாது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே பார்த்தோம்னா சூப்பராக ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற ஒருத்தருக்கு அரசியல் நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்கிறத இவங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு முட்டாள்களாக தெரியுது. அதுக்கப்புறமா இவ்வளோ வருஷமாக பார்த்தோம்னா தளபதி மக்கள் இயக்கத்தை வச்சுட்டு மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது கருணாநிதி அவர்கள், ஜெயலலிதா அவங்க இதெல்லாம் இருக்கும்போதே பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்போ இருக்கிற அவங்களையத்தே பார்த்தோம்னா மக்கள் இயக்கத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டு போய் மக்களுக்கு உதவி பண்ணுறதே பெரிய விஷயம் தான். அதுவும் கூட அரசியல் தான். அதுலேயும் அரசியல் நிறைய கற்றுக்கலாம். அரசியல் அப்படின்னா கட்சி ஆரம்பித்து உள்ளே வர்றது அரசியல்னு கிடையாது. இந்த மாதிரி மக்கள் இயக்கம், மக்கள் மன்றம் அப்படின்னு வச்சு நடத்துகிறாங்களா, அதுவே மிகப்பெரிய அரசியல் தான். அப்படி நல்லது பண்ணும்போதே பார்த்தோம்னா சில குறுக்கிட்ட கட்சிகள் இருக்காங்க, இவர் வளர்ந்து வந்துருவாரோ அப்படின்னு மாதிரி. அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணியே பார்த்தோம்னா மக்களுக்கு நல்லது பண்ணாங்க. அந்த இடத்துல பார்த்தோம்னா மக்களுக்காக போய் நின்னாங்க மக்கள் இயக்கம், அதுவே அரசியல் தான். அதிலே நிறைய விஷயங்களை பார்த்தோம்னா தளபதி கற்றுட்டு இருப்பார், தளபதி மக்கள் இயக்கமும் கற்றுக்கிட்டாங்க. அதனால் இவ்வளோ வருஷமாக பார்த்தோம்னா அரசியல் புரிதலோடு தான் நடந்துட்டு இருக்காங்க. இப்போ மெயின் எலெக்ஷனுக்குள்ளே வர்றாங்க. அப்படி நின்று பார்த்தோம்னா அரசியல்வாதியை ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. மக்களும் பார்த்தோம்னா ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அரசியலை பற்றி தெரிய வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. அரசியல் அப்படின்னா மக்களுக்கு நல்லது பண்ணுறது. அவர் ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணல அப்படின்னா அங்கே கேள்வியில் கேட்கலாம். அவர் ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறமா நல்லது பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிறத பாருங்கள். பண்ணலன்னா கேட்போம், ஏன் நம்மளே கேட்போம். அந்த மாதிரி இருக்கிற டைம் பார்த்தோம்னா இன்னும் இருக்குது. அதுக்கு பொறுமையாக காத்திருக்கணும். தளபதி பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியும். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இவர் வந்து என்ன பண்ண போறாரு, இவர் ஜெயிச்சிருவாரா அப்படின்னு பேசுறதெல்லாம் பார்த்தோம்னா முட்டாள்தனம் தான்.
நிறைய சேனல்ஸில் அரசியலில் கரை சேருவாரா விஜய் அப்படின்னு மாதிரியெல்லாம் டாபிக் போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா தளபதி அரசியலுக்குள்ளே வரதுனால எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கேள்வி வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருக்குது. தளபதி சொல்கிற மாதிரி எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சிட்டா லைஃப் ரொம்பவுமே போர் அடிக்கும். இந்த மாதிரி எதிர்க்கிறவங்க இருந்தால் தான் நம்மளுக்கு லைஃப் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு இதுவும் பார்த்தோன்னா ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தளபதி பார்த்தோன்னா அரசியல் பின்புலன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோன்னா எந்த கட்சியுமே ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. தளபதியும் அந்த மாதிரி வச்சிருக்காரு. அதே மாதிரி அவருக்கும் தெரியும். அவர் இன்னும் களத்தில் இறங்கல அப்படின்றக்காக பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் எவ்வளோ ஸ்டேஜ்லேயே பார்த்தோன்னா அரசியல் பற்றி பேசியிருக்காரு, அரசியல் பற்றின தெளிவு கொடுத்துருக்காரு, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்னி பார்த்தோம்னா மாநாடு நடத்தினார் அப்படின்னா தளபதிக்கு அரசியல் தெரியுமா இல்லையா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்போ இருக்க எல்லாருக்குமே. ஸோ வெயிட் பண்ணலாம். தளபதி நடத்த போகிற அந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டுக்காக எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? சேம் டைம் பார்த்தோம்னா இந்த மாதிரியான சில தற்கொலைகளுக்கு என்ன மாதிரியான ரிப்ளை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.